வாயு மண்டலம், சூத்து மண்டலம், வாயு மண்டலம், வருணன் மண்டலம்,
வருண மண்டலம், சந்திர மண்டலம்.
தந்திர மண்டலம்.
ஏன்னா தந்திர மண்டலம்
என்ன தந்திரம்? நீ தானே சொன்ன.
சந்திர சந்திர மண்டலம், சூரிய மண்டலம்,
சந்திர மண்டலம், சந்திர மண்டலம், சூரிய மண்டலம்.
சூரிய மண்டலம். இப்படி ஆறு மண்டலத்துக்கு அதிபதி.
அதிபதி.
ஏழாவது மண்டலம் என்ன தெரியுமாடா?
என்ன மண்டலம்?
துருவ மண்டலம்.
துருவ மண்டலம்.
துருவ மண்டலத்தை ஆளக்கூடிய என் பெயர் துண்டன் தூர்வாச மகாமுனிவர்.
துண்டன் ஓ, தொண்டர் தூர்வாச மகாமுனிவர். அது மட்டும் கை விடாதேப்பா, இதுல கூட விட்டுடா.
எதனா கூட சொல்ல.
இல்ல, தொப்புள் கை விட்டாவே தெரியுமா? எங்க நான் வெள்ளை ஆயிடுமா வந்து.
இப்படி துண்டன் தூர்வாசனை உனக்கு எத்தனை நேத்திரங்கள்?
நேத்திரம் என்றால் என்ன?
நேத்திரம் என்றால்
என்ன எனக்கு தெரியாதா?
இப்ப பார்வை தெரிகிறது, அது என்னது?
ஓ, கண்ணு.
ஆ, உனக்கு எத்தனை?
ஆ, யோ, இது நான் யார் யாரும் கேட்கத்தான், டாக்டர் கூட கேட்க ரெண்டு தனியா இருக்குது எல்லாருக்கும்.
உனக்கு ரெண்டு கண்ணு.
ஆ, எத்தனை?
எனக்கு எத்தனை நேத்திரம் தெரியுமா? இருபத்தி ரெண்டு நேத்திரமும்.
டேய் திவ்யா, இதெல்லாம் எடுத்து வையா. இவன் அம்மாடி மட்டும் இந்த வேணாம் வேணான்னு சாவடிச்சுனா. டேய் டேய் லோகேஷ்,
ஓ,
நானும் கூட எடுக்கிறேன்.
சாப்பிடு
உனக்கு இருப்பது இரண்டு நேத்திரம், எனக்கு எத்தனை நேத்திரம்?
ரெண்டு கண்ணு. எத்தனை?
இருபத்தி ரெண்டு நேத்திரங்கள்.
இருபத்தி ரெண்டு கண்ணா?
ஆமா.
அவங்க சொல்லுவாங்க, ஏன் அவங்க சொல்லுவாங்க இரு.
அப்பா. ஏ சரி, அவங்களே கேட்டாங்க.
கூட நான் புடிச்சுக்கிறேன்.
எங்க எங்க இருக்குது? ஆ,
ஏய், இங்க எத்தனை நேத்திரம் இருக்கிறது?
உன் கையில என்ன
ரெண்டு, அஞ்சு, அஞ்சு,
இது எத்தனை? இது எத்தனை? இது எத்தனை?
அஞ்சு,
லோகேஷ்
இது எத்தனை?
அஞ்சு,
நான்கே ஒன்றாக கூட்டு.
நாற்பத்தி அஞ்சு.
லோகேஷ்.
அம்மா, பொம்பளைங்களா துணி துவைக்க தெரியலன்னா கத்துக்குங்கம்மா.
இருபத்தி ரெண்டு நேத்திரம். ஏய் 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 இரு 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 குரு.
சொல்ல அவங்க சொல்லுவாங்க இரு அப்படின்னு சொன்னா இல்லையா?
ஏய் இந்திரா, என்ன அந்த பக்கம் லவ் லெட்டர் கொடுக்குறியா? குரு, நீ இருக்கும் போது அந்த பொண்ணுகிட்ட வந்து லவ் லெட்டர் சொல்றோம்.
குருடா சாபம்
மனா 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 சின்ன பையன் அவன் குஞ்சு அழாத போயிருக்கு.
அப்படி கூட கொடுத்துருவேன்.
ஏய் நாயப்பா.
இது ஐந்து நேத்திரம்,
மொத்தம் இருபத்தி ரெண்டு நேத்திரம்.
இருபத்தி ரெண்டு ஏழு மலை கோபம், மூன்று மலை தாடி.
நேத்திரம். ஏழரை மூளை ஐயப்பா, மூன்றரை மூளை தாடி.
ஆமா,
அவட தாடி சேவ் பண்றதுக்கு காசு இல்லை.
ஏய் ஏழரை மலை கோபம், மூன்று மலை தாடி, இருபது நேத்திரம்.
ஏய் ஆமாமா, தாடி
கொடுத்தால் வரான், இட்டால் சாபம்.
வரம் சாபம். சும்மா ஏய்
கொடுத்தால் வரான், இட்டால் சாபம்.
வர்றான் சாபம்.
அப்படி தூர்வா தெரிவித்தேனே.
தாயே,
எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாருன்னு கேட்டியா?
எனக்கு என்ன தெரியும்? வரவங்க எங்க அம்மா யாரு, எங்க அப்பா யாரு என்ன கேட்டா நான் எல்லாருக்கும் நான் புரோக்கர் வேலையை செஞ்சேன்.
ஓ ரிஷி முனிவர் துண்ட தூர்வாசகர் கொடுத்தால் வரான், இட்டால் சாபம்.
முனிவர் துர்வாசகன். ஆ சாபம்.
அருகில் இருக்கக்கூடிய சிஷ்யனுக்கு வேண்டாம்.
ஆ இப்ப தெரிஞ்சிச்சுப்பா. நீ யாருன்னு சொன்னா தெரியும்.
டேய், இப்ப சொல்ல துண்ட தூர்வாச மகாமுனிவர்.
ஏ என்னன்னு ஒரு தொண்ட தூர்வாச மகாமுனிவர்.
அப்படி எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு யாரு?
எங்க அம்மா யார் தெரியுமா? அந்த அத்திரத்தை முனிவர்.
ஏன் கூட்டமே கலக்கிருக்கிற? அமைதியா இருக்க மாட்டியா? ஆட்டம் தானே பார்க்குறாங்க எல்லாரும். அமைதியா இருக்கா?
குத்துறானா?
நான் குத்துறாங்களா? விடு, பரவாயில்ல விடு.
ஏய், எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
அத்திருச்சி முனிவர்.
ஆ அத்திரிசி முனிவருக்கும் அம்மா அன்னி அன்சிகா அனிசிகா பத்தினிக்கும் ஆ தொண்ட தூர்வாச மகாமுனிவர்.
எங்க அம்மா அதிசயா என்ற பக்தனுக்கும் அனுசிகா என்ற பக்தனுக்கும் பிறந்தவன் துண்ட தூர்வாச மகாமுனிவர். இப்படி இருந்தாலும் நான் எப்படி இருக்கிறேன்?
அம்மா
எப்படி இருக்கிறார்?
வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மும்மூர்த்தி தேவர்கள் பூஜை முடிப்பது வழக்கம்.
வெள்ளிக்கிழமை ஆஹா முடிப்பது வழக்கம்.
நான் இருப்பது எங்க இருக்கிறேன்?
எங்க இருக்குதுங்க?
ஆகாயம்.
ஆகாயம்,
அப்படி
நான் வருவது எங்க?
பூலோகம்.
பூலோகம்.
பூலோகம் வந்து
இந்த பூலோகம் வர வேண்டுமா? நான் எப்படி வரும் தெரியுமா?
எப்படி வருவாய்?
எனக்கு பாரா.
ஏய் கிளம்பார கட்டு.
ஆகாயத்திலிருந்து இந்த பூலோகம் எப்படி வந்துக்கிற?
ஆகாயத்திலிருந்து பூலோகம் எப்படி வருவாய்?
நூல் வழியாக வந்திருக்கிற.
ஓ, நூலில் வருவ.
ஆமா, எது
நானே அதில் வரும் தெரியுமா?
அடிக்கணும் போ.
எதில் வருவ?
நானும் அதே நூலில் தான் வருவேன். உங்க கூட தானே நானும் வரேன். அந்த நூலில் தான் நம்ம ரெண்டு பேரும் தெரிஞ்சுட்டு வரோம்.
விவரமா இருக்கிற.
நீ நூலில் வருவ, நான் நூலில் வருவேன்.
ம் சுத்தியா
ஈஸியா
பூலோகம் வர வேண்டுமானால்
ஆளுக்காரமுள்ள ஒரு ஒரு வித்தியாசமாக இவனுக்கு இடுப்புக்கு மேலே ஏட்டாது, ஒருத்தனுக்கு இடுப்புக்கு கீழே ஏட்டாது. சூப்பரியாப்பா. இன்னொரு அடியாடா. ஆ, போய் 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 போடா சாமி. நேரம் நாளைக்கு இன்னொரு ஆட்டம் வந்துட்டுக்கும். நான் செத்து போயிட்டு போனேன். இவன் ஒரு அடி அடிச்சா பாரு, அடிச்ச அடியில ரெண்டு கொட்டையும் மேலே ஏறி மறுபடியும் அடிச்சாரு பாரு, கரெக்டான இடத்துல வந்து நின்றுச்சு.
இப்படி அரி பெருமாள் பூஜை முடிக்க, மும்மூர்த்தி தேவர்கள் பூஜை முடிக்க நூல் வழியாக வந்திருக்கிறோம்.
ஆ, முடிக்க. ஆஹா, ஏய், ஆமா, ஆ, எங்க எங்க சாலைவனம் அப்பாலா.
வருகிற போது நான் எங்க போய் மலர் பறித்து பூஜை முடிக்க தெரியுமா? சாலை வனம் போகலாமா? ஆ. நாராயண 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 நாராயண. நம்ம மும்மூர்த்தி தேவர்கள் பூஜை முடிக்கலாம்.
முடிக்க வேண்டும்.
வாரத்துக்குள்ள வெள்ளிக்கிழமை நம்ம சாலை வனம் போகும்போது நம்மளுக்கு முன்ன.
ஆ.